எட்டு.
எட்டா?
ஆமா, முப்பத்தி எட்டு தான் இருக்கு.
இன்னைக்கு எனக்கு பிறந்த நாள். அந்த பிறந்த நாளை ஒட்டி எனது மகன், அக்கா மகன் எனக்கு கிஃப்ட் கொடுத்துருக்காங்க.
ம், என்ன இருக்கும்?
அதை இத்தனை நேரம் என்னை வந்து இந்த ரூம்குள்ளே ஒளி வச்சு கண்டுபிடிக்க என்ன கண்டுபிடிக்க முடியாத இடத்துல வச்சு நான் இப்போ தான் கஷ்டப்பட்டு மூச்சு வாங்க கண்டுபிடிச்சிருக்கிறேன். ஒருத்தங்க வந்து பிடுங்குறாங்க. இப்போ இந்த கிஃப்டை நாங்கள் ஓப்பன் பண்ண போகிறோம்.
ஓப்பன் பண்ணோடனே நம்ம கத்த போறோம். ஓகேவா? எல்லாம் ரெடியா இருந்துக்கோங்க.
ஆமாம்,
கத்த போறோம் அப்படின்ட்டு. கதவு நல்லா சாத்திக்கோங்க.
அதுக்குள்ள ஒரு சின்னதா தான் இருக்கும். ஒரு சிலையா,
சின்னதா
சின்னதோ பெருசோ எனக்கா
ஒரு சிலையாட்டம் இருக்கும்.
என்னது?
அக்கா போட்டோ வச்சு கூட ஏதாச்சும் வாங்கிருக்கலாம்ல.
அது போட்டோ ஃப்ரேம் ஆட்டம் ஒன்று இருந்துச்சு.
எனக்கு நீங்கெல்லாம் வந்தாலே கிஃப்ட் தான்.
இது கடையிலேயே பேக் பண்ணி கொடுப்பாங்க.
சொல்லு, சீக்கிரம் பிரிங்க. பாப்பா வேற ஆர்வமா பாக்குது.
INIYAAL எப்படி பார்க்குறா பாருங்க.
அழகே, நம்ம உங்க அண்ணன் எனக்கு கிஃப்ட் பண்ணிக்கிறாங்க.
என்ன இருக்கும் உள்ள அப்படின்னு.
போ, உங்க அப்பா உங்களே தான் எனக்கு கிஃப்டா கொடுத்துட்டாங்களாம். நாங்க இது உங்களுக்கு விளாட்றது.
கொடுங்க.
ஏ என்னமோ அண்ணன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
இப்போ ரெடியா இருந்துக்கோங்க. இப்போ நம்ம கத்த போறோம். நான் ரெடியா இருந்துக்கோ அப்படின்னு கை தட்ட போறோம்.
எது கத்துற?
கை தட்டு, சரி கத்தடி வேணாம், கை தட்ட போறோம். இருந்தாலும் அந்த அக்கா கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும்ல.
என்ன இருக்கு என்ன இருக்கு?
சந்தோஷமா இருக்கு.
ஏய்
ஒட்டிக்கிச்சு.
ஏ ஏ ஏ என்னை விட இனியும் ஆர்வமா இருக்காங்க. வா,
என்னது இது?
விளக்கு. இது பத்துனா சூப்பரா இது ஒரு லைட் ஒரு கரெக்டா?
பத்துறதா?
ஆமா, பத்துனா
சுவிட்சு போட்டு
சுவிட்ச் போட்டு விடணும். இங்கே போட்டு விடுங்க அக்கா.
ஏ கன்ஃபியூஸ் ஆயிட்டேன்.
ஒரு தடவை போட்டு விடுங்களேன் பார்க்கலாம்.
இல்லறி சாமி, இந்த கேமரா நீ பிடிச்சிக்கோ.
ம்
நம்ம பத்துறது காட்டு, சி இப்போ ஆன் பண்ணுறது காட்டு.
ம் பத்துறது.
சீக்கிரம் எந்திரிச்சு வாங்க.
இதுதான் என் மகன் கொடுத்த கிஃப்ட். அழகான கிஃப்ட். ஒளி ஏற்றி வச்சிருக்காங்க என்னோட பர்த்டேல. ஏ ஏ அண்ணன் கொடுத்துருக்காங்க. அண்ணன்
இன்னைக்கு கேக் வெட்ட போறீங்கன்ட்டு இன்னைக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
எப்பயுமே உங்க சித்தப்பா வந்து பன்னெண்டு மணிக்கு வாங்கிட்டு வந்து ஷைன் ஷைன்னு வெட்ட வச்சிருவாரு.
உள்ள பேட்டரியெல்லாம் இருக்கு. இந்தாங்க.
ஆஃப் ஆயிடுச்சு.
இல்லடி சாமி, ஆஃப் ஆகல, ஆன்ல தான் இருக்குதா? ஆ பிடிச்சிக்கோ. நாங்கள் அங்கே அப்படியே மூமெண்ட்டில் போகிறோங்க.
மூமெண்ட்ல போறோங்க. சரிங்களா?
எதுக்கு நாங்கள் போகிறோம்னா இந்த ஸ்விட்ச் பாக்ஸுக்கு தான்.
போட்டு பாருங்க, சூப்பரா இருக்குங்க.
வாவ், செம்மையா இருக்கு.
அச்சோ. நாங்க இனிமேல் நைட் லேம்ப் இது போட்டுக்கோமே.
ஆமா, எனக்கு இது போட்டுக்கோமே, நாங்க வச்சுக்கோமே.
அழகா இருக்குடி தங்கா.
உச்சு பாப்பா எப்படி பாப்போம்.
அண்ணாக்கு thank you சொல்லுங்க. Thank you Anna. Anna thank you அண்ணா. அச்சோ அச்சோ அச்சோ.
கொடுங்க, அழகா இருக்கு, நான் வச்சுக்கிட்டா.
திரும்பி ஒயர் பிடிக்கிறேன். Thank you அண்ணா.
இன்னொன்று இந்த சோலார் லைட்டாட்டு இருக்குங்கள, அந்த இது இருந்துச்சு.
ஆ ஆ
அதில் லைட்டு டிசைன் தந்திருந்தாங்க, உள்ளே லைட் வச்சுருந்தாங்க.
கொடுங்க, நான் வச்சுக்கிட்டா, நான் வச்சுக்கிட்டா.
ஆ
அக்கா சுந்தக்கா, நான் வச்சுக்கிட்டா.
ஆ அது எனக்கு கிஃப்டாக வந்துச்சு.
நான் வச்சுக்கிறேன்.
இங்கே பாருங்க, வச்சுக்கிட்டான்னு கேட்குறான். Thank you thank you ஐயோ thank you.
Welcome.
பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்காங்க தம்பி.
நான் தொடக்க
இது சின்னதாக
ம்
ஆசையா இருக்கு.
இருக்கிறது இது லைட்
ஆ
வாவ்,
லேம்ப் மாதிரி தான் ஒன்று, உள்ள லைட்டில் வச்சுருக்காங்க.
ஆ ஆ
அது அது வந்து லைட் எரியாதுன்னு சொல்கிறாங்க.
இது காமிங்க, இதை காமிங்க,
அதனால் அது வாங்காமல் லைட் எரியுது வாங்கிட்டோம்.
லைட்டு இது சூப்பராக இருக்கு, அழகாக இருக்கு.
நல்லா காட்டுங்க.
எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏண்டி தங்கா உங்களுக்கு பிடிச்சிருக்குல்ல? சொல்லிருங்க அண்ணாக்கு.
லைட் ஆஃப் பண்ணுங்க, ஓவர் வெளிச்சம்.
அண்ணா கிஃப்ட் சூப்பராக இருக்கு அண்ணா.
பாப்பா வாங்குறேன்.
வச்சு வச்சு வச்சு
லைட் ஆஃப் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க.
ஆ ஆஃப் பண்ணுங்க. ஏய் லைட் ஆஃப் பண்ணு.
வேற லெவல் இருக்குது இந்த இடத்துல பாருங்க.
வா சரி, அந்த மேல லைட் ஆஃப் பண்ணுங்க.
வா, மேல லைட் ஆஃப் பண்ணுடா.
மேல தனியாக இருக்கலாம் அந்த ஸ்விட்சு.
ஆ, வாவ், செம்மையா இருக்கு.
ஆஃப் பண்ணி
டேய் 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 கொடுங்கடா.
ஏய் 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 ஏய்.
ஒயர் பிடிக்காது.
ஒளியிலே தெரிவது.
பா, ஒரு பாட்டு பாடுங்க அக்கா, ஒரு பாட்டு பாடுங்க. இதை வச்சு ஒரு பாட்டு பாடுங்க, நான் வீடியோ எடுக்கிறேன்.
இப்போ என்னடி பண்றேன்? ஏய் பாட்டு தாண்டி பாடுறேன். பிளடி ஃபுல்.
சரி பாடுங்க,
ஒளி பாட்டு தான் பாடு.
பாடுங்க.
நில்றி. ஒளியிலே தெரிவது தேவதையா தே அப்படி வச்சு நாங்கள் மூஞ்சி தெரியாதுல.
மேல தூக்கி அப்படி வைங்க.
தேவதையா அது இனியா இனியாதான் எங்க வீட்டே இனியா இனியா இனியாதான்
அழகு இனியா செல்ல மகள்
செல்ல இனியாதான். இந்த வருஷத்துலேருந்து நான் இனியாவோட அம்மானு ப்ரொமோஷன் வாங்கினதுனால என்னோட கேக்கில் இனியா அம்மா பர்த்டேன்னு தான் போட்டிருந்தாங்க தெரியுமா?
அந்த கேக்கை வீடியோ எடுத்துருக்கேன்.
இதில் வீடியோ இருக்கு, எடுத்திருக்காங்க சித்தப்பா. ஏய் இனியா இனியா thank you அண்ணனுக்கு thank you.
கிறிஸ்வனாவுக்கு ஒரு thank you சொல்லி பலத்த கைத்தட்டலை கொடுக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
Tick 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 tick. நாங்கள் ரெண்டு சேர கை தட்ட தெரியுதா? இப்போ லைட்டு போடுங்க தெரியும். போடுறேன். என்ன லைட்டு போட சொன்ன ஆஃப்
கிறிஸ்வனா அவர்களுக்கு
ஒளியிலே
வந்துருச்சு.
கிருஷ்ணன் அவர்களுக்கு நன்றி சொல்லிவிட்டோம். ம்
கிருஷ்ணா அவர்களுக்கு நன்றி சொல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
அம்மா வயிறு வயிறு.
கிருஷ்ணாவுக்கு நன்றி சொல்லுமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
நன்றி நன்றி நன்றி. இப்ப இத பேசுறது யாருன்னா, ஏய் ஏன் நீ மூஞ்ச காட்டுறி?
நீ கொஞ்சம் கேக் திங்கிறியாப்பா?
அதான் நான் சாப்பிட்டேங்க அத்தை. ஓகே, இத்துடன் உங்களிடமிருந்து விடை பெறு பெறுவது இனியாலும் இனியாலின் அம்மா சிந்தியாவும் அப்புறம் கிறிஸ்வா கிறிஸ்வா ஸ்ரீ.
லைட்டு படத்தை விளையாடுவா. பேட்டரி முடிஞ்சிச்சுன்னா ஓடாதா?
உங்க பேர் என்ன? ஏ ஆஃப் பண்ணி விடுற புள்ள கையில் வச்சிருக்கா. இவ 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 பேர் என்ன?
ஒயர்ல இது கை திவாஸ்.
திவாஸ்னி
திவாசினி ஸ்ரீ. இவ INIYAAL SRI, INIYAAL SRI.
கொடுங்க. INIYAAL SRI அவர்களுக்கு பலத்த கைத்தட்டலை கொடுக்குமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
கீழே போடாதீங்க தப்பு தப்புன்னு. Okay, bye bye, see you,
நாங்க போய் சாப்பிட்டு தூங்க போறோம். டாடா.
tata tata tata.
இருங்க, எப்படிக்குமா கையை வச்சு மறைச்சு.
நான் கேமரா கீழே விட்டு சம்பவம் பண்ணியிருப்பேன்.
லைட் ஆஃப் பண்ண.
Okay, bye Vijayadashami.
பாய்.
ஆ அடிக்கிற பர்த்டே புள்ளி அடிக்குது ஏண்டி? ஏய்
உங்களுக்கெல்லாம் நேத்து தானே பர்த்டே, இன்னைக்கு அடிக்கிறதுக்கு என்ன?
இன்னைக்கு தான் பர்த்டே.
அவங்க
நேத்து.
இன்னைக்கு காலையில.
அது உங்க அக்காக்குடி நேத்து.